தோழர்களே,
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை
தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவில் நம்ம அணில் வேட்டை இரண்டாவது நம்ம சேனலில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவம் நான் சொல்லுவேன். சரி, இந்த பதிவில் யாரை பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் பதிவில் நம்ம வந்து தற்குறி, பெரிய தற்குறியை பார்த்துட்டோம். அப்போ அவரே அப்படி இருக்கும்போது ரெண்டாவது உள்ளவங்க மூணாவது உள்ளவங்களாம் எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியுங்களா? அவங்கள தான் இன்றைக்கி நம்ம வந்து ரியாக்ஷன் வித் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் வழக்கம் போல் சேனலில் வரக்கூடியவங்க வீடியோ வந்து பாருங்கள், வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் என் சேனல் ஆப்ஷன் இருக்கோ அதான் சேர்த்து பண்ணிக்கோங்க சொல்லிக்கிட்டு, முதல் ஆளாக நம்ம சேனலுக்கு ஊக்கமாகவும் எழுச்சியாகவும் உறுதியாகவும் நம்ம சேனலுக்கு எப்போதுமே எனக்கு ரொம்ப பிடித்த நபர் தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய புஷி என்கிற தான் நம்ம முத முதல்ல பார்க்க போகிறோம்.
தளபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு. நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரு.
தளபதி இது எங்கேயோ கெட்டமாக இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. பக்கத்தில் எங்கள் புஷி என்கிற இருக்கார்ல, அவர்கிட்டேருந்து திருடிட்டு தான் இந்த பதிவு எடுத்திருக்காங்க போல இருக்கு. அதுவும் கண் எப்படி கண்ணா கண் சிமிட்டுறது.
கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரு.
உங்கள் கண்ணில் எங்கே இருக்கும்? மரத்து மேலே இருக்கும். இல்லைன்னா யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவன் செயினை பறிக்கிறது, இல்லை அவங்கக்கிட்ட போய் சில்முடித்தனம் பண்ணுறது. இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு தொண்டை ஒரு நல்ல பண்ண ஒரு விஷயத்தை காட்டுங்க. தவெக கட்சி கூட்டம் நடந்து இந்த கூட்டத்தில் இந்த விஷயம் நல்லா நடந்திருக்கு, ஏதாவது ஒன்றை காட்டுங்க. நீங்கள் எத்தனை வருஷத்தை இந்த 1.5 வருஷத்தில் காட்டுங்க, ஒன்றை காட்டுங்க. என்ன கண்ணை சேவில் திருடுறது, ஆட்டையை போடுறது, யாராவது பில்டிங் கட்டி வச்சிருப்பான், மேலே ஏறி வச்சு அவனை பில்டிங் முழுக்க உடைக்க வேண்டியது, ஃப்ளெக்ஸ் வச்சா ஃப்ளெக்ஸை போய் கிழிக்க வேண்டியது. என்ன பண்ணிட்டு உங்கள் கண்ணேஸ் என்ன நடந்துருச்சு? ஒரு சுக்கும் கிடையாது. விஜய் அரசியலுக்கு வருது எப்படி புரோஜனம் இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி தான் தொண்டர் கூடி கண்ணேசையும் புரோஜனம் இல்லாமல் இருக்குது. ஆனால் என்ன பெரிய பாதிப்பு இருக்குது மக்களுக்கு இங்கே வெளியே வந்தால்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்
மர்க்கா மர்க்கா சொல்ல.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்
ஆல்வேஸ் புஷி தாங்க. அவர் அடிச்சுக்கு வந்து ஆளே கிடையாதுங்க. அது நம்ம சேனலுக்கு ஃபேவரட்டே புஷி தானே. உங்களுக்கு புஷி பிடிக்குமோ பிடிக்காத சொல்லுங்கள். எனக்கு பிடிக்குங்க அவரை. I love யூங்க.
தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல,
மாடு நாடு.
8 கிலோமீட்டர் இல்ல, 80 கிலோமீட்டர். இந்த அநீதி
ஏங்க எனக்கு இதுதாங்க ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட வந்து 84ங்கிறது நம்ம கேள்விப்படாத ஸ்லாங்குங்க. 84 அடிச்சா தெரியுமா?
பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, கிளை அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை
வைக்குமா வாயின உடனே தப்பாயிர போகுது. அங்கிள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, மீமாக்கிற போறாங்க.
நம்ம கொடியை பார்த்தோன்னு கிடுகிடுன்னு வந்து இந்த பட்டம் திரும்பிடுறாங்க. எந்த விதத்துல நாயா நீங்க 8 கிலோமீட்டர்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி
கிடுகிடு எவ்வளவு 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 தாங்க அவர் தாங்க
14-15 லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடுல 2 மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில மட்டும்தான்.
தமிழகத்தின் வெற்றி கழகம். அப்ப தமிழக வெற்றி கழகம் கிடையாதா? அதாவது தமிழகத்தின் வெற்றி கழகம் ஆயிருச்சு போல இருக்குன்னு.
நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். 2026இல் தளபதி அவர்களின் தளபதி, தளபதி அவர்களின் ஆட்சி 2026 ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். எப்படி அந்த ஒரு நிமிஷம் வீடியோ நம்மளை கூஸ் பம்ப்ஸ் ஆக்கி விட்டாரு பாருங்க. அதாங்க எங்க 84. விஜய் எதுக்கு தெரியுமா இந்த போராட்டம் தானே? நம்ம அந்த போராட்டத்துக்கு ஏன் தெரியுமா வரல? எங்க ராஜ்மோகன் சொல்லுவார் பாருங்க.
ஆமா, அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேத்து அவர் ஒரே ஒரு 10 நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால தான்.
பார்த்தீங்களா? இது சாதாரணமான வியூஸ் கிடையாதுங்க. இது வந்து
கிட்டத்தட்ட நேத்து மட்டும் 3 கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு. இதுதான் எங்கள் தலைவர். இப்ப தெரியுதா யாரு மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு?
3 கோடி பேர் யாருக்கும் கிடைக்காது, தளபதிக்கு கிடைச்சிருக்கு. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது வந்து தெறிக்க விட்டுருவார் அவர். வந்து வாயை திறந்தாலே பொய். ஒன்று பேசிட்டு வரும்போது பொய் பேச போகிறங்கிறத முன்ன கூட்டி சொல்லிட்டு ஒன்று போல வாங்க.
நான் சாதாரணமாக இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு இந்த சைடில் இங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் வர்ற இதுக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் சுத்த விட்டு நீங்கள் போங்க அப்படின்றாங்க. சரி, அந்த 3 கிலோமீட்டர் சுத்த விட்டு உள்ளே விட்றாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ எப்படி தான் நிகழ்ச்சிக்கு வர்றது? அனுமதியும் கொடுக்குறோன்றாங்க, அப்புறம் அனுமதி இல்லைன்றாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
ரெண்டு சைடும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களா சார்?
ரெண்டு
இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8-9 கிலோமீட்டர் சுத்த விடுறாங்க. இங்க இருந்து திரும்பி இப்படி வர்றதுக்கு ஒரு 50 மீட்டர் கிடையாது. ஆனா நம்ம தோழர்கள் இங்க இருக்கவங்க எல்லாம் 10 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க.
அவர் என்ன சொல்கிறாரு,
நான் சாதாரணமாக இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு இந்த சைடில் இங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் வர்ற இதுக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் சுத்த விட்டு நீங்கள் போங்க அப்படின்றாங்க. சரி, அந்த 3 கிலோமீட்டர் சுத்த விட்டு உள்ளே விட்றாங்கன்னா அதுவும் கிடையாது.
இவன் என்ன சொல்கிறாரு,
இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8-9 கிலோமீட்டர் சுத்த விடுறாங்க.
8ஆ 9ஆ 3ஆ ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பொய் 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 பொய்.
தொட்டா போய், நடந்தால் போய், உட்காந்தா போய், வெளியே வந்தால் போய், படுத்தா போய், பொய்யை தவிர வாழ்க்கையில் வெளியே வேறு எதுவுமே பேச மாட்டீங்க நீங்கள் வந்து.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எஸ்ஐஆரை காட்டி குலைப்பாதே, எஸ்ஐஆரை காட்டி குழைப்பாதே, அலைக்கழிக்காதே, அலைக்கழி.
அதாவது அது வேற ஒன்றும் காரணம் இல்லை, நம்ம பக்கத்தில் புசிகன்கில் இருந்தனால அந்த மேடம் வந்து கொஞ்சம் குழம்பிட்டாங்க. அவங்க தெளிவாக தான் இருந்தாங்க, 84 பார்த்ததும் கொஞ்சம் ஜர்க்காயிட்டாங்க, அதனால தான் கொஞ்சம் குழம்பிட்டாங்க போல இருக்குது. மற்றபடி தெளிவாக தான் இருப்பாங்க அவங்க வந்து. எவனோ விஜய்க்கு ஒரு டைலாக் எழுதி கொடுத்தான் தெரியுமா, தமிழ்நாடா தமிழ் வெற்றி கழகமா, வெற்றி கழகமாக தமிழ்நாடா, நம்ம அது மாதிரி இவங்களுக்கு யாரோ ஒருத்தரை எழுதி கொடுத்துட்டான் போல இருக்கு, எந்த மடப்பையும் தெரில.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம்.
அந்த திருத்திமுலம் புலிகேசி படத்தில் வந்து வெற்றிவேல் அப்படின்னு உடனே டேய் சொல்லுக்கடா வாயத்தை வந்து வீரவேல் மாதிரி எல்லாம் மங்குனி மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கான் பாருங்க. எவனாவது ரிட்டன் எடுத்து அங்கே ஒருத்தர் மேலே பேசிக்கிட்டு இருக்காங்களே, முழக்கம் போடுறாங்களே, நம்ம முழக்கம் போடாம அவன் எதுக்கோ வந்திருக்கான். ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக வந்தோமா, ரீல்ஸை போட்டோமா, கதையை ஆக்கணுமா, லைக்ஸை வாங்கினோமா, அதுக்கு தான் வந்திருக்கான் போல இருக்கு.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம். 0 0 0 0. வாக்காளர் எண்ணிக்கை 0, வாக்காளர் எண்ணிக்கை 0.
ஐயோ சாமி, இவன் வேற.
0 0 0 0. வாக்காளர் எண்ணிக்கை 0, வாக்காளர் எண்ணிக்கை 0.
ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
யாரோ யாரோ
நான் யாரோ தன்னந்தனியே நின்றால் என்னை ஏற்பாயோ,
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, யாரோ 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 யாரோ. எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, யாரோ யாரோ.
உன்னோட புருஷன் யாரோ யாரோடி உன் திமிருக்கு அரசன். என்ன ஏண்டா முழக்கம் போடுறது தான் பாட்டுக்குள்ள ரிலீக்ஸ் எல்லாம் எடுத்து வந்துட்டு யாரோ யாரோ நான் யாரோ யாரோ யாரோன்னு சொல்லி பாட்டுக்கு ரிலீக்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு, ஐயோ இவங்களை வச்சு சிரிக்க வேணா செய்யலாம். வேற யாரும் இல்லைங்க, உங்கள் விஜய் தான் உங்கள் வாக்கை பறித்து மொத்தமாக சங்கியாக்க போகிறாரு. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
சென்றுட்டு இருக்கோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய அளவில் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதிடுவார்.
எங்க தலைவர் தான் பாதுகாப்பு கொடுப்பார். ஒரே ஒரு ஓட்டர் டெலீட் பண்ணா கூட எங்க தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுப்பார்.
உச்சநீதிமன்றத்துக்குலாம் நீங்கள் வந்து வாதாத வந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நேராக உங்கள் வீட்டுக்கு போயிட்டு, அதாவது தளபதி வீட்டுக்கு போயிட்டு அவருடைய மனைவிக்கும் அவருடைய மகனுக்கும் முதல்ல ஓட்டு ஐடி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் முதல்ல ஓட்டுரிமை வாங்கி கொடுங்க. மொத்த குடும்பத்திலே ஒருத்தருக்கு தான் ஓட்டு இருக்கா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு பிறகு எங்ககிட்ட வாங்க. நான் போன வீடு அதான் சொல்லியிருப்பேன், இந்த வீடு அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல உங்கள் வீட்டில் பாருங்கள், எங்கள் உரிமை சொல்லக்கூடாது. ஓட்டு போகிற எல்லாரோட உரிமை நான் வச்சுக்கோ, வெளுத்துற வெளுத்து அது எங்கள் உரிமை. விஜய் வாங்கி கொடுக்காம போகிறாரு. ஓட்டு போகிறது எல்லாரோட உரிமை, அது அடிப்படை உரிமை இருக்குது. போகிற போக்கில் உருட்டக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஆதாரத்தோட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்து ஒரு வீடியோ இருக்குது, அது என்ன தெரியுங்களா? பார்ட் 3. இது ஓயாதுங்க, நான் தொடர்ந்து வந்துக்கிட்டே விக்ரமாதித்யா கதை மணிக்கு வந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா தலைவனை பார்த்தாச்சு, ரெண்டாம் கட்ட தற்கொலைகளை பார்த்தாச்சு, மூணாவதாக உண்மையான தற்கொலைகளை பார்க்க போகிறோம். அதாவது இவர்கள் தொண்டர்களை பார்க்க போகிறோம். அது பார்ட்டு 3ல பார்ப்போம். தோழர்களே
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.